நாளைய தினம் பத்தொம்போது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையோட பிரதோஷம் வருகிறது. இதை சுக்கிரவார பிரதோஷம் சொல்லுவோம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே அது சுக்கிர பகவானுக்கு மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்த நாள். நம்முடைய ம பண பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள இந்த நாளில் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைய தினத்தில் சிவபெருமானுக்குரிய பிரதோஷமும் இணைந்து வருவது தான் மிக மிக அற்புதம் வாய்ந்த ஒரு நாள். நாளைய தினத்தை சிவ வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். நாளை மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்குள்ளே ஒரு தீபம் ஏற்றி, பூஜை அறையில் தீபம் ஏற்றி சிவபெருமான மனதார வணங்கிக்கோங்க. சிவபுராணத்தை படிங்க, இல்லைன்னா கேளுங்க. நாளைய தினம் பிரதோஷ நேரத்தில் முடிந்தால் பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவ தரிசனம் செய்யுங்க. பிரதோஷ நேரத்தில் உங்கள் வீட்டில் படிகலிங்கம், சிவலிங்கம் இருந்தது, இல்லை சிவபெருமானோட திருவுருவ சிலை இருந்ததுனாக்கா பழச்சாறால் அபிஷேகம் செய்யுங்க. இந்த வழிபாடை பிரதோஷ நேரத்துலையும் செய்யலாம். இல்லைன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே எட்டு மணிக்குள்ளே செஞ்சிடலாம். மாலை நேரத்தில் வழிபாடு செய்ய முடியலைனாலும் காலை நேரத்திலையாவது வழிபாடு செய்வது நல்லது.